ஆண்டவருக்குள் தூய்மையாய் வாழுங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம்.
திருப்பாடல்கள் அதிகாரம் 106, இறைவசனங்கள் 7 மற்றும் 22, 23. எங்கள் மூதாதையர் எகிப்தில் நீர் செய்த வியத்தகு செயல்களை பற்றி சிந்திக்கவில்லை. தங்களை விடுவித்த இறைவனை மறந்தனர். எகிப்தில் பெரியன புரிந்தவரை மறந்தனர். காம் நாட்டில் அவர் செய்த வியத்தகு செயல்களை மறந்தனர். செங்கடலில் அவர் செய்த அச்சுறுத்தும் செயல்களையும் மறந்தனர்.
ஜெபம். எங்களை எல்லா இக்கட்டுகளிலிருந்தும் பாதுகாக்கும் எங்கள் அன்பு தந்தையே, நாங்கள் உம்மை துதித்து போற்றி நன்றி கூறுகின்றோம். அப்பா, அன்று எங்கள் மூதாதையர் நீர் அவர்களுக்கு செய்த வியத்தகு செயல்களை மறந்தனர். இன்று எங்கள் வாழ்வில் பல நேரங்களில் நீர் எங்களுக்கு செய்கின்ற நன்மைகளை நாங்கள் மறந்து விடுகின்றோம். அதற்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம். தீமையான ஒன்று எங்கள் வாழ்வில் நடந்தால் உம்மை தூஷிக்காமல் அது சாத்தானின் செயல் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள எங்களுக்கு ஞானத்தை தாரும். இக்கட்டு நேரத்தில் உம்மை கூவி அழைக்க, உம்மை தேடி வர எங்களுக்கு கிருபை செய்யும். அன்பு தந்தையே, இன்று இந்த ஜெபவேளையில் உமக்கு நன்றி கூற ஆசையாயிருக்கின்றோம். எங்கள் தாயின் கருவறையில் எங்களுக்கு உரு தந்தவர் நீரே, அதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். எங்கள் உடல் உறுப்புகளையெல்லாம் படைத்தவர் நீர், அதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். எங்களை உம் சாயலில் படைத்து இந்நாள் வரை எங்களை பாதுகாத்து வருகின்றீர், அதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். இக்கட்டு நேரத்தில் உம்மை நாடி தேடி வரும் எங்களை நீர் ஒருபோதும் கைவிடுவதில்லை, அதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். நாங்கள் இந்த மண்ணில் தோன்றி இந்நாள் வரை நீர் எங்களுக்கு செய்த அனைத்து அன்பின் செயலுக்காக உம்மை மனதார போற்றி துதித்து வணங்கி நன்றி கூறுகின்றோம். அப்பா, இன்றும் என்றும் எங்கள் வாழ்வில் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு நிமிடத்திற்கும் உமக்கு நன்றி கூற எங்களுக்கு உம் அருளை தாரும். ஆமேன்.